ஸ்ரீரங்கத்துக்கு போகிறோம். ஸ்ரீரங்கத்துக்கு கா குளிச்சுட்டு அம்மா மண்டபத்தில் குளிச்சுட்டு ஸ்ரீரங்கம் போகிறோம். ஸ்ரீரங்கம் போயிட்டே இருக்கிறோம். அப்படியே அந்த கோபுரத்தை மட்டும் எடுத்தோம். ஆனால் வெளிச்சம் ரொம்ப மூணு மணி அந்த அந்த டைமு மூணு மணிக்கு பார்த்தோன்னா வெளிச்சம் அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. அதை எடுக்கிறக்கு அந்த பெருமாள் படுத்திருக்கிறது பள்ளி கொண்டது அதை எடுக்கவே முடியல. நாங்களும் கிட்ட போய் எடுக்கிறோம், அது சரியாக தெ தெரியுதான்னு தெரியல, ஆனால் லைட்டாக தெரியுது. அப்படியே கிட்ட போயிட்டோம். கிட்ட போய் அப்படியே போகிறோம், கோயிலுக்குள்ளே போகிறோம். அப்படியே ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அப்படியே அப்படியே உள்ளே போகிறோம். அப்படியே ச உள்ளே போயிட்டே இருக்கிறோம் ரெண்டு பேரும். அப்பாவும் நானும் தான் போயிட்டுருக்குறோம். அப்படியே உள்ளே போகிறோம். அப்படியே லைனுக்கு போய் நிற்கணும்ல, அதுக்காக போகிறோம். லைனில் போகிறோம். அப்படியே கூட்டம், சரியான கூட்டம். அதுலேயே அப்படியே உள்ளே நெருக்கிட்டு போய் அப்படியே லைனில் உள்ளே போயிட்டோம் நாங்கள். அப்படியே போயிட்டுருக்குறோம். சரியான கூட்டம். இன்றைக்கி புரட்டாசியா பெருமாள் ரங்கநாதர் ரங்கநாதர் பார்த்தே ஆகணும் இந்த வருஷம். போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அது இந்த வருஷம் போகலாம் அப்படின்ட்டு போகிறோம். எல்லாம் வந்து உள்ளே வந்து எடுக்கிற கூட மாட்டேன்ட்டாங்க. சரி நம்ம வெளியிலையாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கிறோம். சாமியை எடுக்கிறதெல்லாம் அங்கங்கே வந்து கேமரா வச்சுருக்குறாங்க, அதனால் எடுக்க முடியல. கேமரா வச்சுருக்குறாங்க, அதை பார்த்து பார்த்து சரி க தங்க கோபுரம் தங்க கலசம் வச்சுருக்காங்க வேறு, சாமி கும்பிட்டோம், அதெல்லாம் எடுத்துருக்குறோம். இல்லை அப்படியே சாமியெல்லாம் கொஞ்சம் கவர் அப்படியே பண்ணணும். வெளியில் தான் வந்து பண்ண முடிஞ்சுது. உள்ளே வந்து ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு பயந்துட்டு பயந்துட்டே எடுத்தோம் கொஞ்சம். அப்படியே எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே வர்றோம். அப்படியே இந்த வெளியில் இந்த ரங்கநாதர் நல்லா தெரிகிறாரு, கவர் பண்ணி எடுத்துருக்கிறேன், பாருங்கள் நல்லாயிருக்கும். அப்படியே போயிட்டுருக்குறோம், உள்ளே போகிறோம். அப்படியே சரி வெளியில் போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறோம். வெளியில் அப்படியே சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டு அங்கங்கே சாமி இருக்கிற அப்படியே கும்பிட்டு அப்படியே அப்படியே தெப்பக்குளம் வந்துட்டோம். தெப்பக்குளம் வந்து சரி தெப்பக்குளத்தை எடுத்தோம். நல்லா இருந்துச்சு தெப்பக்குளம். அப்படியே பசையோன்னு இருந்தது, அப்படியே நல்லா இருந்துச்சு. ஆனால் அப்படியே எடுத்துட்டு அப்படியே உள்ளே போகிறோம். அது உள்ளே சாமி கும்பிட்ற போய் எடுக்கலான்னு பார்த்தா வேணான்ட்டாங்க. சரி தெப்பக்குளத்தை மட்டும் எடுத்துக்குவோம் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கவர் பண்ணிட்டோம். எங்கெல்லாம் கேமரா வச்சுருந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. சரி போதும் அப்படின்ட்டு அப்படியே வந்தோம். அப்படியே வந்துட்டு சரி அப்பா மட்டும் உள்ளே போய் கும்பிட்டு வந்தார். சரி நம்ம வெளில வந்தோம். மறுபடியும் சுற்றி வர்றோம், கோயிலையே சுற்றி வர்றோம். அப்படியே வந்துட்டுருக்குறோம். அப்படியே ரங்கநாதருடைய இதெல்லாம் சங்கு சேவண்டி இந்த மாதிரி ராம இதெல்லாம் அப்படியே மேலே பெருசாக இது பண்ணியிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு அதே கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிவிட்டு அப்படியே வரோம். அப்படியே சுற்றி வர்றோம். அப்படியே வந்துட்டுருக்குறோம். அப்படியே வர வர அப்படியே சுற்றி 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 அப்படியே எடுத்துகிட்டு வர்றோம். என்ன செய்கிறது, உள்ளே எடுக்க முடியாதாச்சு. அப்படி வந்துட்டுருக்குறோம். சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டோம். நல்லா இருந்துச்சு சாமி. சாமி எண்ணெய் காப்பில் இருந்துச்சு. இந்த டைமில் வந்து பெருமாளை வந்து பார்க்கணும். சாப்பிட வந்துட்டோம் அப்படியே ஹோட்டலுக்கு. ஆளுக்கு ஒரு செட் பூரி செட் வாங்கினோம். வாங்கிட்டு சாப்பிட்டு சமயபுரம் போகலாம் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கிறாரு.